தூக்கத்தில் மரணம், பாபாஜியின் தெய்வீக பார்வை. MAHA AVATAR BABAji சொன்னார், மரணம் என்பது முடிவல்ல, அது மற்றொரு தொடக்கம். நாம் அனைவரும் ஒரு நாள் தூங்குகிறோம். ஆனால் சிலர் அந்த தூக்கத்திலிருந்து மீண்டும் விழிக்கவில்லை. அதை நாம் எல்லாம் மரணம் என்று சொல்கிறோம். ஆனால் பாபாஜி அதனை தெய்வீக ஓய்வு என்று அழைக்கிறார். வாழ்க்கையின் ஓட்டம். மனிதன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆசைகள், பொருளாதாரம், பெயர், புகழ். ஆனால் அவன் உணராத ஒன்று, அவனது உயிர் ஒவ்வொரு இரவும் சிறு மரணத்தை சந்திக்கிறது. அதுதான் தூக்கம். தூங்கும்போது சிந்தனையும் மனமும் ஓய்கிறது. பாபாஜி சொல்கிறார், தூக்கம் என்பது சிறு மரணம், மரணம் என்பது நிரந்தர தூக்கம். தியானம் மற்றும் மரணம். தியானம் செய்வோர், அன்பில் வாழ்வோர், மன்னிப்பை கற்றுக்கொண்டோர், அவர்களது மனம் மிகவும் சாந்தமாக இருக்கும். அவர்களுக்கு மரணம் என்பது பயம் இல்லை. பாபாஜி கூறுகிறார், தியானம் செய்வோருக்கு மரணம் கனவு போல் வரும். அந்த மரணம் வேதனை இல்லாதது. அது ஒரே ஒரு ஒளியாக ஆன்மாவை எடுத்துச் செல்லும். கர்ம முடிவு. ஒரு ஆன்மா தனது வாழ்க்கையில் செய்த நல்ல கர்மங்கள், அன்பு, கருணை, மன்னிப்பு, இவை அனைத்தும் அவனை ஒரு புனித நிலைக்கு கொண்டு செல்கிறது. அப்படி தூக்கத்தில் மரணம் அடைந்தவர் தன் பந்தங்களை முடித்தவராக இருப்பார். பாபாஜி சொல்கிறார், அந்த ஆவி மறுபிறவிக்குச் செல்லாது, அது ஒளியாய் மாறும். ஆன்மாவின் பிரவேசம். தூக்கத்தில் மரணமடையும் நேரம் அது ஒரு கதவாகும், புதிதாய் விழித்துக் கொள்வதற்கான ஆன்மீக வாசல். அந்த ஆன்மா நிம்மதியாக தன் மூல ஒளிக்குள் கலக்கிறது. அந்த நிமிடம் பாபாஜி சொல்வது போல தியானத்தின் நிறைவு நிமிடம். பாபாஜியின் போதனை: மரணம் பற்றி பயப்படாதீர்கள். ஒவ்வொரு நாளும் நிம்மதியுடன் தியானியுங்கள், கருணையுடன் வாழுங்கள். மரணம் உங்கள் நண்பனாகிவிடும். பாபாஜி போதனை எளிது: அன்போடு வாழுங்கள், சாந்தியோடு தூங்குங்கள். அப்பொழுது மரணம் கூட புனிதமாகும். பாபாஜியின் ஒளியில் வாழும் ஆன்மா மரணத்தை தாண்டி நிரந்தர அமைதியை அடையும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமாஹ்.